அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியம் ரசம் வச்சோம் அப்படின்னாலே டின்னருக்கு ஏதாவது செய்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக செய்கிற மாதிரி ஒரு பாஸ்தா ரெசிபி பார்க்கலாமா? ஒரு 4 பழமான தக்காளி, ஒரு 20லேருந்து 25 பல்லு வெள்ளைப்பூடு, 10 வரமிளகா கூட எடுத்துக்கலாம் நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போது தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் பட்டர் சேர்த்துட்டு தக்காளியை நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஃபஸ்ட்டு சேர்த்துருங்க. அது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டு, வரமிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா அப்படியே வெந்துடும். அதுக்கப்புறம் அதை அப்படியே திருப்பி போட்டுட்டு தக்காளியோட ஸ்கின் எல்லாம் எடுத்துட்டு தனியாக வச்சுக்கணும். இது வந்து சாஸ் ரெடி பண்ணுறதுக்காக. வீட்டில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே இல்லை, கேப்சிகம் மட்டும்தான் இருந்துச்சு. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாஸ்தா வேகிறதுக்காக வச்சு விட்டுட்டேன். இந்த பாட்டில் நமக்கு பாஸ்தா, ரைஸ் இதெல்லாம் வேக வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes வச்சோம் அப்படின்னா வெந்துடும். 2 கலர் கேப்சிகம் இருந்துச்சு, அதை வெட்டிட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு 15லேருந்து 20 பல்லு பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையுமே தனியாக எடுத்து வச்சிடலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தக்காளியோட ஸ்கின் வந்து அழகாக அந்த மாதிரி வந்துடும். அந்த ஸ்கின் எல்லாம் எடுத்து வச்சுருங்க. சைடில் பாஸ்தாவுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துட்டு பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பாஸ்தா ஒன்றோட ஒன்று வந்து ஸ்டிக்கி ஆகாது. இப்போ அந்த தக்காளி, வரமிளகா, அதுக்கப்புறம் பூண்டு எடுத்திருந்தோம் இல்லையா, அதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போது அதே பிரியாணி பாட்டில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் சேர்த்து 1 மினிட் மட்டும் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சாஸ் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி நம்ம வந்து குக் பண்ணிட்டோம் இல்லையா. இது கொதி வந்துட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். அந்த ஸ்வீட்னஸ் காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. பாஸ்தா சீசனிங் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூட பெரி பெரி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம குக் பண்ணி வச்சிருக்க பாஸ்தாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1/4 டம்ளர் தண்ணி மிக்சர் ஜார் அலசி சேர்த்துட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மேலே உங்களுக்கு எந்த சீஸ் பிடிக்குமோ அதை சேர்த்துட்டு ஒரு 2 to 3 minutes வச்சுட்டு இறக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பர் அண்ட் க்ரீமியான பாஸ்தா ரெடி. இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன் இந்த dry steel multi cooker pot வந்து இண்டஸ் வேலியோடது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. கீழே ஒரு பிரியாணி பாட், அதுக்கு மேலே ரைஸ் பாஸ்தாலாம் வேக வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. கீழே நீங்கள் ரைஸ் பாஸ்தா ஏதாவது குக் பண்ணிக்கிட்டே மேலே ஸ்டீம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. இண்டஸ் வேலியில் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் நம்மளோட கோடை யூஸ் பண்ணிங்கன்னா 12% ஆஃபர் கிடைக்கும். யூஸ் பண்ணிக்கோங்க.